அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். 27 வயது ஆண் ஒருத்தர் கிளினிக் வந்திருந்தாரு. டாக்டர், எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் மாஸ்டர்பேஷன் பண்றேன். இதனால எனக்கு வந்து சுத்தமா எழுச்சியே இல்லை. 16 வயசுல இருந்து நான் மாஸ்டர்பேஷன் பண்ண ஆரம்பிச்சேன்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறைலாம் பண்ணியிருக்கேன். இதனால எனக்கு அசதி, உடல் சோர்வு, கை கால் நடுக்கம், பதட்டம், படபடப்பு, தூக்கம் இல்லாம போகுது, வெயிட் லாஸ் ஆகுது, சுத்தமா வந்து உணர்ச்சியே இல்லை. எனக்கு வந்து கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு கல்யாணம் பண்ணியாச்சு அப்படின்னா அந்த பொண்ணை திருப்திப்படுத்த முடியுமா அப்படின்னு சந்தேகமா இருக்கு. அதுவுமே இல்லாம இப்பெல்லாம் எனக்கு எழுச்சியே வரமாட்டேங்குது. கால நேரத்துல கூட எனக்கு விரைப்புத்தன்மை வரமாட்டேங்குது. ஆனா மாஸ்டர்பேஷன் பண்ணணுன்ற ஒரு இன்டென்ஷன் இருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா என்னால நிம்மதியா தூங்கவே முடியல. ஒரு மாதிரி பயம் பதட்டமாவே இருந்துட்டு இருக்கு. ஆனா வீட்டுல வந்து கம்பல் பண்றாங்க, கல்யாணம் பண்ணிக்க சொல்லி என்ன கம்பல் பண்றாங்க. ஒரு பொண்ணோட எதிர்காலத்தை நான் வீணடிச்சிடுவேன் அப்படின்ட்டு எனக்கு பயமா இருக்கு. இப்பெல்லாம் சுத்தமா விரைப்புத்தன்மையே வரமாட்டேங்குது. போர்னோகிராஃபி பார்த்தா கூட விரைப்புத்தன்மை வரமாட்டேங்குது. ஆபீஸ்ல என்னால கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒர்க் பண்ணவே முடியல. நைட்ல தூங்க முடியல. எந்த பொண்ணை பார்த்தாலும் அவங்க கண்ணை பார்த்து பேச முடியல. அவங்களுடைய மார்பையோ இடுப்பையோ பார்க்க தோணுது. அது தப்புன்னு எனக்கு தெரியுது. இருந்தாலும் அந்த இன்டென்ஷனை என்னால மாத்திக்க முடியல. இதனால என்னால சரியா சாப்பிட கூட முடியல. ஒர்க்ல வந்து அட்டன்டிவா இருக்க முடியல. எந்த ஒரு விஷயத்திலுமே கான்சன்ட்ரேஷனா இருக்க முடியல. எந்த நேரமும் என்னுடைய உறுப்பை பத்தி தான் நான் திங்க் பண்ணிட்டு இருக்கேன். அது ரொம்ப சின்னதா போயிடுச்சு. இப்பெல்லாம் கைப்பழக்கம் பண்ண ஆரம்பிச்சா கூட அது விரைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. தூக்கத்துலலாம் வந்து விந்தே வெளியேறது இல்ல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ரொம்ப கவலையா இருக்கு. நான் கல்யாணம் பண்ணா ஒரு பெண்ணுடைய எதிர்காலத்தை நான் வீணடிச்சுடணும்ன்ற பயம் எனக்கு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். மாஸ்டர்பேஷன் அப்படின்றது வந்து ஒரு தவறான பழக்கம் கிடையாது. அதே சமயம் அதீதமான கைப்பழக்கம் உங்களுக்கு மனக்கவலை, மனசோர்வு, உடல் சோர்வை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. இப்போ வாரத்துக்கு ஒரு முறை அல்லது 2 முறை நீங்க பண்றீங்க அப்படின்னா அது வந்து தப்பு கிடையாது. ஆனா ஒரே நாள்ல 2 முறை, 3 முறை, 4 முறை அப்படி பண்ணும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மனசோர்வு வந்து ஃபர்ஸ்ட் வரும். உடல் சோர்வை விட மனசோர்வு தான் ஃபர்ஸ்ட் வந்து வரும். அதனால அதீதமான கைப்பழக்கம் இருக்கு அப்படின்னா அதை குறைச்சிக்கிறது நல்லது. அது மட்டுமே இல்லாம மாஸ்டர்பேஷன்றது வந்து ஒரு மோனோ ஆக்டிவிட்டி. நீங்க ஒரு போர்னோகிராஃபி பார்த்துட்டோ அல்லது ஒரு பொண்ணை நினைச்சுக்கிட்டோ அல்லது ஏதாவது ஒரு படத்தை பார்த்துக்கிட்டோ நீங்க கைப்பழக்கம் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணம் முழுக்க முழுக்க விந்த வெளியேற்றுறதுல மட்டும்தான் இருக்கும். அப்ப என்ன ஆகும், உங்களுடைய பார்ட்னரை திருப்திப்படுத்தணுன்ற எண்ணம் உங்க மைண்ட்ல வராம போயிடும். அதனால நீங்க மாஸ்டர்பேஷன் பண்ணும்போது ஸ்டாப் ஸ்டார்ட் டெக்னிக்கை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. அதாவது விந்து வர்றதுக்கு முன்னாடி கைப்பழக்கத்தை நிறுத்தணும், கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்டாப் ஸ்டார்ட் டெக்னிக்கை நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா உங்களால உங்களுடைய எரெக்ஷனை ரொம்ப நேரம் மெயின்டைன் பண்ண முடியும். முதல்ல மாஸ்டர்பேஷன் ஃப்ரீக்குவன்சியை நீங்க குறைச்சிக்கிறது நல்லது. அதையும் தாண்டி உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நோயின் அறிகுறிகளுக்கேற்ற ஹோமியோபதி மருந்துகள் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ நீங்க தயங்கவே வேண்டாம். ப்ராப்பரான ட்ரைனிங், ப்ராப்பரான practice along with symptomatic and constitutional homeopathic medicine எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையில இருந்து வெளிவந்து நீங்க சந்தோஷமா வாழலாம். ஸோ நீங்க தயங்காம ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டு சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லாவே அமையும். பிரச்சனையிலிருந்து வெளிவந்து விரைவில் திருமணமாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.